வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் உதகை ATC பகுதிக்கு அருகில் இன்று இரண்டு மணிக்கு நிகழ்ந்த ஒரு துயரமான விபத்து நகரத்தில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஒழுங்குமுறை மீதான பொதுமக்களின் அதிருப்தியை உச்சத்திற்கு எடுத்துள்ளது. அரசு பேருந்து மோதி அறுபத்து ஐந்து வயது முதியவர் காலில் படுகாயமடைந்தார். சம்பவம் இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் பொதுமக்கள் அதிருப்தி. குறுகலான இந்த சாலையோரத்தில் வாகனங்களை நிறுத்த அனுமதிக்கும் விளைவாக இந்த விபத்துக்கள் தொடர்ந்து நடக்கின்றன என்பதே மக்களின் குற்றச்சாட்டு. இன்று பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு ATC பகுதியில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் வேகமாக வந்த அரசு பேருந்தால் மோதப்பட்டார். வலது காலில் மோசமான எலும்பு முறிவு ஏற்பட்டது. பொதுமக்கள் உடனடியாக நூற்றி எட்டை அழைத்தனர். ஆனால் ஆம்புலன்ஸ் வர நாற்பது நிமிடங்கள் எடுத்தது. விபத்து நேரத்திலேயே கையாள வேண்டிய ஆம்புலன்ஸ் தாமதமாக வந்ததால் உயிர் காப்பது எப்படி என்று மக்கள் கேள்வி எழுப்பினர். சாலையோர வாகன நிறுத்தம் மறைமுக காரணம். நடக்க இடமில்லாத அளவிற்கு சாலையோரத்தில் வாகனங்களை நிறுத்துகிறார்கள். அந்த காரணத்தால் தான் பயணிகள் காயமடைகிறார்கள் என்று அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் தெரிவித்தார். ATC பகுதியில் சாலையோர வாகன நிறுத்தத்தை முற்றாக தடை செய்ய வேண்டும். முன்னெச்சரிக்கைக்காக எச்சரிக்கை பலகைகள், வேக தடைகள், சிக்னல் ஒளி வசதி வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்பு காவலர் உதவி நேரங்களில் பணியில் அமர்த்தப்பட வேண்டும். ஆம்புலன்ஸ் சேவைக்கான விரைவு பதிலளிப்பு திட்டம் தேவை. உதகையின் ATC பகுதி போன்ற அதிக மக்கள் மற்றும் வாகன நெரிசல் கொண்ட இடங்களில் ஒரு விபத்திற்கு பிறகு மருத்துவ சேவை தாமதமாக வருவது, சாலையோர வாகனங்கள் நின்றிருப்பதாலும் போக்குவரத்து ஒழுங்குமுறை இல்லாமையும் பெரிய உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்கும் என்பதே பொதுமக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இருக்குங்களா எடுத்துட்டு வர்றதுக்கு? பஸ்ஸு பஸ்ஸுங்க. போலீஸ்காரங்கிட்ட பேசினா நீ பேசாத, உன் வண்டி இருக்கா, கார் இருக்கா, ஆட்டோ எடுன்றாங்க. என்ன பேசுவீங்க? பொதுமக்களுக்கு இதே பாதிப்பா?
போறது ரொம்ப காலே போய் கிடக்குது. கால் முறிஞ்சதுன்றாரு.
காலை கட்டாச்சு பாருங்க. அவங்க அவங்க தான் அந்த அம்மா பாருங்க, குடிக்கிறாங்க பாருங்க. அந்த அம்மா தான், அந்த அம்மா தான்.
எட்டு இன்ச் ரோடு இது. இங்க என்னன்னு கேட்டீங்கன்னாக்க சாந்திஜா ஸ்கூல் இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளியெல்லாம் இருக்கு. குழந்தைங்க எல்லாம் டெய்லி இந்த வழியில் நடந்து வருது. அதுல அதை பொதுமக்கள் அதிகமாக நடந்து போற இடம் இது. ஒரு குறுகிய ரோடு இது. நான் அதிக வாகனங்கள் வர இடம். ஆனால் அப்படி இருந்தும் இந்த ரோட்டு ஓரத்தில் வந்து நோ பார்க்கிங்ல வந்து எல்லாருமே வண்டிங்க போட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன ஆயிருதுன்னா பஸ்ஸுங்க வர இடத்துல பஸ்ஸு, லாரி எல்லாமே வர இடம், காருங்க வர இடம். பொதுமக்கள் நடந்து வரும்போது அவங்களுக்கு இடம் இல்லாத போயிருது. அப்போ இங்கே விபத்து நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கே பாருங்க, ஏற்கனவே இங்கே வண்டிங்க பூரா அதிகமாக இருக்கு. இங்க இருக்க வண்டிங்க பூரா எப்போதும் இங்கே நிறுத்தாத மாதிரி நோ பார்க்கிங் போட்டு இந்த வண்டிகளெல்லாம் எடுக்கணும். அதை செஞ்சால் மட்டும்தான் இங்கே இருக்கிற விபத்து இல்லாத ஒரு ஊராக பண்ண முடியும். ஊட்டி சின்ன ஊர், அதிகமாக டிராஃபிக் ஆகிற இடம். அதனால உடனடியாக காவல்துறை தலையிட்டு இல்லை நகராட்சி தலையிட்டு இந்த நோ பார்க்கிங்ல இருக்கிற வண்டிகளெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு சொல்றேன்.
போறது ரொம்ப கஷ்டம் இங்க.
காலே போய் கிடக்குது. கால் முறிஞ்சதுன்றாரு.
காலை கட்டாச்சு பாருங்க. அவங்க அவங்க தான் அந்த அம்மா பாருங்க, குடிக்கிறாங்க பாருங்க. அந்த அம்மா தான், அந்த அம்மா தான்.